அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் எஸ் அருண்குமார்.
என் பெயர் வி அஜய்.
என் பெயர் பாலு எஸ்.
என் பெயர் எம் ரித்திகா.
என் பெயர் சானந்தனா.
தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகர் நடுநிலை பள்ளியில் படிக்கிறோம்.
அம்மா அப்பா, நாங்க சுகமா வாழ சொத்து சேர்த்து வைக்கிறீங்க,
கண்ணியமா வாழ கல்வி கொடுக்குறீங்க, கஷ்டப்படாம வாழ காசு சேர்த்து வைக்கிறீங்க.
ஆனா நாங்க வாழ வேண்டிய உலகத்தையே மறந்துட்டீங்களே, அத நெகிழியால நிரப்பிட்டீங்களே.
தந்தனத்தோம் என்று சொல்லி.
வணக்கம் சொல்லிடுவோமா?
வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் வன்னி கண்ணையே. தான தந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதை நீங்கள் காதில் வாங்கி போற்றிட கேட்டோம்.
கேட்டோம் கேட்டோம், காதில் வாங்கி போற்றிட கேட்டோம்.
ஆனா கண்ணனோடு அக்கா பொண்ணின் ஆசையோடு பண்படையை பிளாஸ்டிக் படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கையில் விட்டோம்.
விட்டோம். கடலுக்குள்ள எல்லா உசுர மாட்டிக்கின முழிக்குது, ஆமா மாட்டிக்கின முழிக்குது.
சிறகு விரிக்கும் சின்னஞ்சிறு சிட்டுக்குருவியை போல எல்லை இல்லா மகிழ்வோடு எல்லோரும் நம் கலைத்திருவிழாவில் ஒன்று கூடியுள்ளோம்.
ஆமானே, மதுரையில் ஆரவாரம் சித்திரை திருவிழா என்றால் நம் சிவகங்கையில் அறிவிற்கும் அஸ்திவாரம் தான் இப்போது நடக்கும் கலை திருவிழாதான். ஆமாம், அதனாலதான் கோவில் திருவிழா போல நம் கலை திருவிழாவும் குடும்பம் குடும்பமாக நம் நண்பர்கள் வராங்க.
ஆஹா, அருமையாக சொன்னீங்க. இந்த இனிமையான நாள்ல நம்ம குழு வில்லிசையில எதை பத்தி பாடல தர போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே.
நிச்சயமாக இன்றைய அறிவியல் உலகத்தில், நவநாகரிக உலகத்தில் உலகம் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது, இயற்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு.
அக்கா, அது என்னக்கா இயற்கைன்னு சொல்றீங்களே, எனக்கு இரண்டு கை இருக்கு, அது என்ன இயற்கை?
அதுவா, பாடுகிறேன் கேட்டுக்கோ. ஆதி மனுஷ வாழ்ந்த எல்லாம் காட்டுக்குள்ளதான், அவன் தங்குனது பெரிய பெரிய மரப்பந்து வீட்டுக்குள்ளதான். இலைதழைதான் ஆடையாக அன்று இருந்தது. மரமும் செடியும் மலையும் மலரும் இயற்கை தந்தது. பறவைகளும் விலங்குகளும் சுதந்திரமாக சுற்றி திரிந்தது. மனுஷன் இதில் நுழைந்த பின் தான் இப்போ துன்பம் இருந்தது, இப்போ துன்பம் வந்தது.
அண்ணே அண்ணே என்னண்ணே துன்பம் வந்ததுன்னு சொன்னீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அதுவா, அந்த காலத்துல மனுஷங்க எல்லாம் இயற்கையோடு, அதாவது காடு மேடுல வாழ்ந்தாங்க. கிடைச்சத உண்டு இன்பம் கண்டாங்க. நவநாகரிக காலமான இன்று நம்ம மனுஷ இனம் அறிவியல் கண்டுபிடிப்புன்னு கொஞ்சம் கொஞ்சமா இயற்கையை மறந்து செயற்கைக்குள்ள சிக்கி திண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
என்னக்கா சொல்றீங்க? கலை திருவிழா கொண்டாட்டமா இருக்க வேண்டிய இடத்துல திண்டாட்டம்னு சொல்றீங்க.
ஆமா தம்பி, இன்று கொண்டாட்டம் தான். இந்த கொண்டாட்டம் தொடர்ந்து இருக்கணும்னா நாம இந்த மண்ணை சுத்தமா வச்சுக்கணும்ல.
ஆமா ஆமா, முக்கியம் மண்ணு கண்ணு, மண்ணு தான் நம்ம கண்ணு.
இருக்கோம் அப்படிங்கிறது தான் தம்பி கசப்பான உண்மை.
எப்படின்னு சொல்றீங்க? கெடுக்கிறோம்னு கொஞ்சம் விளக்கமாகத்தான் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் அக்கா, கேளுங்க. இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா பலகாரம் எதுல வாங்கி வருவாங்க?
எதுல வாங்கி வருவாங்க?
என்னடா எதிர்கேள்வி கேக்குற?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எனக்கு என்னன்னு தெரியாது, அதனாலதான் நான் எதிரி கேள்வி கேட்டேன்.
அதுவும் சரிதான். அப்போலாம் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா வரும்போது ப தின்பண்டங்களை எதுல வாங்கி வருவாங்க? இதோ பாடுகிறேன் கேளு. இயற்கை தந்த கொடைதானே பனை மரம்,
கொடைதானே பனைமரம்,
நம்ம தமிழகத்து மக்களின் மாநில மரம்.
நம்ம தமிழகத்தின் மக்களின் மாநில மரம்.
ஓலை முதல் வேர் வரை மண்ணை காத்திடும்,
ஓலை வரை மண்ணை காத்திடும்,
ஓங்கி வளர்ந்து ஊருக்கெல்லாம் பசியை போக்கிடும்.
ஓங்கி வளர்ந்த ஊருக்கெல்லாம் பசியை போக்கிடும்.
உன்னதமான அந்த பனை மரம் நமக்கு தந்தது அதன் ஓலைதான். அந்த ஓலையில தான் அன்று கொட்டான் முடைவாங்க. அந்த கொட்டான்ல தான் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தின்பண்டங்கள் வாங்கி வருவாங்க, சொந்தக்காரங்களுக்கு தருவாங்க.
அப்படியா அண்ணே?
அது மட்டுமல்ல, ஓலை கொட்டான்ல வைக்கப்பட்ட தின்பண்டங்கள் சுவையாக மொறு மொறுன்னு இருக்கும். ஆமா, சுவையாக மொறு மொறுன்னு இருக்கும்.
அது மட்டும் இல்ல தம்பி, தின்பண்டம் காலியானதும் அந்த கொட்டான கடைக்கு பொருட்கள் வாங்கவும் விவசாயத்திற்கு விதை பெட்டியாகவும் பயன்படுத்துவோம். கொஞ்ச நாள்ல அது சேதமானதும் அடுப்பெரிக்க பயன்படுத்துவோம். மண்ணுக்கு எந்த கெடுதலுமே இல்லை.
அப்படியா? அருமை அருமை. மண்ணில் உருவான பொருள் மண்ணோடு மண்ணா மண்ணுக்கே உரமா போச்சுன்னு சொல்லுங்க.
அருமை, சரியாக சொன்னப்பா. தமிழ் புத்தாண்டுக்கு உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க யார் வந்தாங்க?
எங்க மாமா வந்தாங்க. நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
என்னெல்லாம் வாங்கி வந்தார்கள்?
தின்பண்டம், துணிகள், விளையாட்டு பொருட்கள்னு நிறைய வாங்கிட்டு வந்தாரு.
எதுல வாங்கி வந்தாரு?
பாலித்தீன் பையில.